வீட்டில் குபேர தீபம் ஏற்றி வழிபட இதுதான் சரியான நேரம். சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். குபேரரின் ஆசி பரிபூரணமாக கிடைக்க நாம் அவருக்கு குபேர தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். மேலும் செல்வத்தின் அதிபதியான இவரை முறையாக வழிபட வற்றாத செல்வம் வந்து சேரும். பணத்தை எப்பொழுதும் தன் வசம் தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் தவறாது வீட்டில் குபேர பூஜை செய்து வர வேண்டியது அவசியம். குபேர தீபத்தை ஏற்றுவதற்கான சரியான நேரம் வியாழக்கிழமை மாலை 6 மணியிலிருந்து 8 மணி வரை ஆகும். குபேரருக்கு உகந்த நேரமான இந்த நேரத்தில் குபேர தீபம் ஏற்றி அவரை மனதார வேண்டிக் கொள்ளும் பொழுது வாழ்க்கையில் எல்லாவித வளங்களும் வந்து சேரும். வியாழன் மாலை இந்த தீபம் ஏற்றும் முன் வீட்டு வாசலில் தண்ணீர் தெளித்து பச்சரிசி மாவினால் கோலம் போட்டு அதற்கு செம்மண் பட்டையிட்டு அழகுபடுத்தி கொள்ள வேண்டும். பிறகு நிலைப்படிக்கு மஞ்சள் தெளித்து சந்தனம் குங்குமத்தால் பொட்டு வைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு எலுமிச்சம் கனியை இரண்டாக வெட்டி அதில் மஞ்சள் குங்குமத்தை தடவி கொள்ள வேண்டும். மஞ்சள் குங்குமம் தடவிய இந்த இரண்டு கனிகளையும் நிலைவாசலில் இருபுறமும் வைத்திட வேண்டும். அப்படி ஓரிரு நாட்களில் இந்த எலுமிச்சம் கனிகள் காய்ந்து போகுமாயின் அவற்றை கால் மிதிப்படாத இடமாக பார்த்து அல்லது ஓடும் நீரிலும் கூட போட்டுவிடலாம். அடுத்து குபேர விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி இரு திரிகளை ஒரே திரியாக திரித்து வீட்டு வாசலில் கிழக்கு பார்த்து இந்த குபேர தீபத்தை ஒரு தட்டில் வைத்து ஏற்ற வேண்டும். இவ்வாறு ஏற்றும் பொழுது நமக்கு குபேரரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பதும் ஐதீகம். கூடவே குடும்பத்தில் இருக்கும் கஷ்டங்கள் மற்றும் கடன் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய துவங்கும். இவ்வாறு குபேரருக்கு நீங்கள் ஏற்றும் இந்த விளக்கு ஓரிரு வாரங்களுக்கு மட்டும் ஏற்றாமல் தொடர்ச்சியாக ஏற்றி வழிபட்டு வாருங்கள். வியாழக்கிழமைகளில் முன் வாசலில் குபேரருக்கு இந்த குபேர தீபம் ஏற்றி வழிபடும் முன் உங்கள் பூஜை அறையில் முதலில் விளக்கேற்றி விடுங்கள். ஆக வியாழக்கிழமைகளில் மாலையில் 6 மணியிலிருந்து 8 மணிக்குள்ளாக குபேரருக்கு இந்த குபேர தீபத்தை நம்பிக்கையுடன் ஏற்றி வழிபட்டு அவரின் முழு ஆசியையும் பரிபூரணமாக பெற்றுக்கொள்ளுங்கள். குபேரரை வழிபட விரும்புபவர்களுக்கு இன்றைக்கான இந்த பதிவு ரொம்பவே பயனானதாக இருக்கும் என்று நம்புகிறோம். எங்களின் அனைத்து பதிவுகளுக்கும் உங்களின் ஆதரவு என்றென்றும் வேண்டும் என்றும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.